நம்ம பார்க்கக்கூடியது மாநில முதல்வர்களின் பட்டியல் பார்க்க போகிறோம். Current Chief Minister of all states, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இது போல் கேள்வி கேட்டு நான் பார்த்தது கிடையாது. ஒரு வேளை கேட்டிருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எந்த எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னு. ரீசெண்ட் டைம்ஸில் இதெல்லாம் ரொம்ப அவுடேட்டடாக விஷயந்தான். ஆனால் வந்து எஸ்எஸ்சியோ ஆர்ஆர்பியோ மற்ற எக்ஸாம்ஸ் நீங்கள் இந்திய லெவலில் எழுதுறீங்க அப்படின்னா எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமும் ஜிகே செக்ஷன்லாம் இது கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அது போல் கொஷின்லாம் கேட்டுக்கிட்டு வராங்க, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது அருணாச்சல பிரதேசம், ஓகேங்களா? பேமா காண்டு, பேமா காண்டோ அப்படிங்கிறவங்க தான் அருணாச்சல பிரதேசத்தோட முதலமைச்சர், பிஜேபி, ஓகேங்களா? அருணாச்சல பிரதேசம். அஸ்ஸாம், ஓகேங்களா? அஸ்ஸாம் வந்து ஹேமந்த் விஸ்வ சர்மா, ஹேமந்த் விஸ்வ சர்மா. சத்தீஸ்கர் விஷ்ணு தியோ சாய், விஷ்ணு தியோ சாய். கோவா வந்து பிரமோத் சாவந்த், பிரமோத் சாவந்த் கோவா. குஜராத் வந்து பூபேந்திர பட்டேல், பிஜேபி தான். ஹரியானா சயம் சிங் சைனி, ஓகேங்களா? நயப் நயப் சிங் சைனி, நயப் நயப் சிங் சயனி, இது வந்து ஹரியானா. அடுத்தது ஹிமாச்சல பிரதேசம் சுக்வீந்திர சிங் சுக்கு, இவர் வந்து காங்கிரஸ், ஓகேங்களா? ஹரியானாவில் பிஜேபி, ஓகேங்களா? ஜார்க்கண்ட் சம்பாய் சம்பாய் சோரன், ஓகேங்களா? ஈ வரும், ஈ, ஓகேங்களா? புள்ளி வச்சுக்கணும். சம்பாய் சோரன், சம்பாய் சோரன். மத்திய பிரதேசம் மோகன் யாதவ், மத்திய பிரதேசத்தில் மோகன் யாதவ் பிஜேபி தான். மகாராஷ்டிரா ஏக்நாத் ஷிண்டே, சிவசேனாவோட இன்னொரு பிரிவு, ஓகேங்களா? மேகாலயா கோர்னாட் சங்மா, கோர்னாட் சங்மா மேகாலயா. மணிப்பூர் பைரன் சிங், பைரன் சிங். மிசோரம் லால்டிஹோமா, லால்டிஹோமா அப்படிங்கிறவர். அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த மணிப்பூர் அந்த ஏரியாவில், நாகாலாந்து, ஈஸ்டர்ன் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நோட் பண்ணி வச்சிங்க. நாகாலாந்து நைப்பு ரியோ, நைப்பு ரியோ, நைப்பு ரியோ, எப்படி வேணாலும் ப்ரொனன்சியேஷன் பண்ணிக்கலாம். நைப்பு நைப்பு அப்படிங்கிற மாதிரி. ஒரிசா மோகன் சரண் மாஜி, மோகன் சரண் மாஜி ஒரிசா, இப்போ நியூ சிஎம்மு. அதே போல் பஞ்சாப் வந்து பகவன் சிங் மான், பகவன் சிங் மான். ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா, பஜன்லால் சர்மா. சிக்கிம் பிரேம் சிங் தவாங், சிக்கிமில் பிரேம் சிங் தவான். தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி. திரிபுரா மாணிக் சர்க்கார், திரிபுராவில் மாணிக் சர்க்கார். அதாவது தெலுங்கானா காங்கிரஸ், ஓகேங்களா? ராஜஸ்தான்லலாம் பிஜேபி.
திரிபுரா மாணிக் சர்க்கார். உத்தரகாண்ட் புஷ்கர் சிங் தாமி. உத்தரகாண்டில் புஷ்கர் சிங் தாமி. சில ஸ்டேட்லாம் கொடுக்கல, ஓகேங்களா? இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே போல் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தவங்க. அதே போல் சிஎம் தமிழ்நாடு எம்கே ஸ்டாலின். அதுபோல் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா பினராயி விஜயன், ஓகேங்களா? பினராயி விஜயன். இதெல்லாம் வந்து முக்கியமான முதலமைச்சர்கள் பட்டியல். யூனியன் டெரிஸ் டெரிஸ் டெரிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு முக்கியமானது. ஒன்று பாண்டிச்சேரி ரங்கசாமி, இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி, ஓகேங்களா? அவ்வளோதான். அது மேக்ஸிமம் அதில் இருக்கிறது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து எஸ்எஸ்சி போன்ற எஸ்எஸ்சியோ மற்ற ஏதாவது எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்திய அளவில் நடக்கக்கூடிய ஜிகே இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.